வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைய ஆன்மீக தகவலை பார்க்க போ போவது ஓன்பதுகிரக அதிதேவதைகள் ஒரே இடத்துல பார்க்க போகின்றோம். அது சிறப்பு வாய்ந்த இடம் வந்து கேரளா. கேரளாவில் தான் ஓன்பதுகிரக அதிதேவதைக்கு ஒரே இடத்தில் மலையாள ஸ்ரீ மகாலட்சுமி தாய் வந்து அருள் பாவிக்கின்றாங்க. அவங்கள பற்றிய பதிவை தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கேரளா மாநிலத்தில் ஆலப்புழை மாவட்டத்தில் பள்ளிப்புறம் என்னும் ஊரில் அருள்மிகு மலையாள ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் வந்து ஆயிரம் வருடம் வந்து பழமையானது. கடவில் ஸ்ரீ மகாலட்சுமி என இந்த திருக்கோவிலில் இருக்கிற ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை அழைக்கின்றார்கள். அருள்மிகு மலையாள ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவிலில் மூலவரான அம்மன் கிழக்கு திசையை நோக்கி சூரிய நாராயணனை பார்த்தவாறு காட்சியளிக்கிறாங்களாம். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி சக்தியாக முன்கையில் நெற்கதிரும் கிளியையும் வச்சிருக்காங்க. சங்கு சக்கரமும் பின் கையில் வந்து சங்கு சக்கரமும் வை வைத்து கொண்டு அவங்க பக்தர்களுக்கு அருள் பாவிக்கின்றார்கள். ஸ்ரீ மகாலட்சுமியின் வாகனமாக முதல அதை வந்து நல்லா கல்லால் செதுக்கி கற்பக கற்ப கிரகத்தின் அருகே வைத்திருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சூரிய உதயத்தின் போது ஸ்ரீ மகாலட்சுமி வந்து இறங்கிய குளத்தில் உள்ள நீரை இருக்கு இல்லைங்களா, குளத்து நீர், அதில் வந்து சூரிய உதயத்திற்கு முன்னாடி ஸ்ரீ மகா மகாலட்சுமி அந்த குளத்துல இறங்குறதா தான் ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. அந்த குளத்து நீரை நம்ம அருந்திட்டு முகம் கை காலெல்லாம் நம்ம கழுவிட்டு ஸ்ரீ மகாலட்சுமி தாயை தரிசிப்பது, ஸ்ரீ மகாலட்சுமியையும் ஸ்ரீ நாராயணரையும் சேர்த்து தம்பதி சமேதராக தரிசித்த பலன் கிடைக்குமா. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு அதிதேவதை இருக்கும். இந்த தலத்தில் வந்து நுழைவாயிலில் ஒம்பது கிரகத்திற்கு அதிதேவதையாக ஒரே இடத்துல அருள் பாவிப்பது இந்த திருக்கோவிலில் தான். பக்தர்கள் வந்து நிறைய பேர் நிறைய வேண்டுதல் வச்சு வேண்டிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறியதும் அவங்க வந்து வஸ்திரம் வாங்கி அவங்க காணிக்கையாக வந்து அந்த வேண்டுதலுக்கு நேர்த்திக்கடனாக அவங்க செய் கொடுக்குறாங்க. தாமரை மலராலவும் வண்ண வண்ண பூக்களாலும் அவங்க வந்து மலர் கொண்டு மாலை தொடுத்து அதையுமே கொடுக்குறாங்க, வாங்கி கொடுக்குறாங்க. நெய் தீபம் வந்து திருக்கோவிலில் ஏற்றி வழிபடுவது சிறப்பாகும்.
பக்தர்கள் வந்து தங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேறனா அவங்க அவங்க விருப்பப்படி நிறையா வந்து அவங்க பிரார்த்தனைக்கு நன்றி கடனாக அவங்களால இயன்றதை அவங்க வந்து செய்கிறாங்க. தாமரைப்பூ, வண்ண மலர்கள் இந்த மாதிரி மாலை தொடுத்து கொடுத்தாலும் அந்த கோவிலில் ரொம்ப விசேஷமானது. நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. மேலும் வந்து திருமணம் ஆகாதவங்க வந்து இந்த கோவிலில் போய் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியையும் ஸ்ரீ நாராயணரையும் தரிசனம் செய்து வந்தால் அவங்க திருமணம் கை கூடுது. அப்புறம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கின்றது. ச வறுமையில் வாடுறவங்க, செல்வ வளம் வேண்டுறவங்க இவங்கெல்லாம் இந்த ஸ்ரீ இந்த ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவிலுக்கு போய் வழிபட்டு வரு வருவதனால் அவங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகுது. சகலவித சௌபாக்கியங்களும் அவன் வந்து தன்னோட தன்னை நம்பி வரும் நம்பிக்கையோடு வேண்டும் பக்தர்களுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் வந்து அருள் பாவிக்கின்றாங்க. நம்ம கேரளா போகிற வாய்ப்பு அமைஞ்சால் நம்ம இந்த திருக்கோவிலை கண்டிப்பாக தவறாமல் பார்த்து வரணும். இந்த திருக்கோவிலோட மகிமை வந்து வேண்டுதலை உடனே நடத்தி கொடுப்பாங்க ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.